தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். இயேசு கிறிஸ்துவின் அன்புமிக்க சகோதர சகோதரிகளை, உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்து இயேசுவின் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த திருப்பாடலானது தொண்ணூற்றி ஆறாம் அதிகாரம் ஒன்று, ரெண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, பதினொன்று, பன்னிரெண்டு மற்றும் பதிமூன்று. மக்களை, இந்த திருப்பாடலோட பின்னணி நமக்கு எல்லோருக்குமே தெரியும். தொண்ணூற்றி ஆறாவது ஆனது தாவீது அரசனுடைய பாடல். அவர் படைப்பனைத்தையும் இறைவனை ஒன்று சேர்ந்து பாட புகழ வேண்டும் என்று அவர் ஆசைப்படுகின்றார். அதன்படி அவர் இயற்றிய இந்த பாடல் தான் இது. அப்போ பின்னணி எப்படி இதான் பார்க்கின்றோம். அப்போ ஒன்றாம் வாக்கியம், ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள், உலகெங்கும் வாழ்வோரே ஆண்டவரை போற்றி பாடுங்கள், ஆண்டவரை போற்றி பாடுங்கள், அவர் பெயரை வாழ்த்துங்கள், அவர் தரும் மீட்பை நாள்தோறும் அறிவியுங்கள். அப்போ இறைவனை போற்றி பாடுங்கள் பாடுங்கள் சொல்லிட்டு மூன்று தடவை வருகிறது. அப்போ மூன்று தடவை வருகிற சமயத்தில் திருச்சபை சொல்லித்தர ஒரு அர்த்தம் ஒன்று உண்டு. மூவரு கடவுளை வாழ்த்துவது தந்தை, மகன், தூய ஆவி. அப்போ மூன்று பேரையும் ஒன்றாக சேர்ந்து வாழ்த்துவதுதான் இது பார்க்கின்றோம். அப்போ திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து கொண்டு மூவரு கடவுளை நாம் வாழ்த்துவதும் இந்த காலை வேளையில் இந்த திருப்பாடல் வழியாக நாம் வாழ்த்துவதும் இன்னும் சார சிறந்ததாகும். படைப்பு அனைத்தும் தெய்வத்தை வாழ்த்த வேண்டும். எந்த நோக்கத்திற்காக? தெய்வம் செய்த ஒரு நன்மைகள். என்ன நன்மைகள்? அதான் முதல் வாக்கியம். என்னவென்று, ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள். அப்படின்ற புதியதொரு பாடல் என்று சொல்கின்ற சமயத்தில் பழைய பாடல் ஒன்று உண்டு. அது என்ன பழைய பாடல்? தெய்வம் செய்த நன்மைகள் பழைய பாடலுக்காக அல்ல, பழைய காரியத்திற்காக அல்ல நீ இறைவனை புகழ்வதும் இறைவனை பாராட்டுவதும், மாறாக புதிய காரியம். ஒவ்வொரு நாளும் தெய்வம் புதிதாக்கி கொண்டே வருகின்றார். அதை நாம் வாசிக்கிறோம் இல்லையா? புலம்பல் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று திருவாக்கியங்களில் ஆண்டவருடைய பேரன்பு முடிவுக்கு வருவதில்லை, அவருடைய இரக்கம் தீர்ந்து போவதில்லை, காலைதோறும் அவை புதுப்பிக்கப்படுகின்றன, நீ பெரிதும் நம்பிக்கைக்குரியவர். அப்ப தெய்வத்துடைய அன்பு ஒரு நாளும் முடிவுக்கு வருவதில்லை. அப்ப யாருடைய அன்பு தான் முடிவுக்கு வரும்? மனிதன் காட்டுகிற அன்பானது முடிவுக்கு வந்துவிடும். ஆனால் இறைவன் காட்டுகிற அன்பு ஒவ்வொரு நாளும் அது புதிதாக்கி கொண்டிருக்கிறது. தாவீது காட்டிய அன்பு பேரன்பு ஒரு நாளும் நான் உனக்கும் நான் காட்டுவேன். எசாயா புஸ்தகம் ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் மூன்றாம் வாக்கியத்தில் வாசிக்கிறோம். தாவீதுக்கு நான் எப்படி ஒரு அன்பை காட்டினோ, எப்படி அவன் மேல் நான் பேரன்பை வைத்தேனோ, அதே பேரன்பை உனக்கும் நான் காட்டுவேன். அப்படி என்றால் ஒவ்வொரு நாளும் புதிதுபடுத்திக் கொண்டே இருக்கிற தெய்வம். மீண்டும் தொடர்ந்து நாம் படிக்கிற சமயத்தில் அந்த இருபத்தி மூன்றாவது வாக்கியம், புலம்பல் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வாக்கியம், காலைதோறும் ஒவ்வொரு நாளும் நாம் புதுப்பிக்கப்படுகின்றன. அப்போ ஒவ்வொரு நாளும் புதுப்பிக்கப்படுகிறேன்னு சொல்லும்போது நேற்று இருப்பது போல அல்ல இன்று, இன்று இருப்பது போல அல்ல நாளை, நாளை இருப்பது போல நாளை மறுநாள், ஒவ்வொரு நாளும் தெய்வம் புதிதாக மாற்றிக்கொண்டே வருகிறார். உதாரணம் எடுத்துக்கொள்ளுங்கள். இப்போ நான் இங்கே இருக்கின்றேன், என்னுடைய வயது என்ன? இப்போ ஒரு வயது முப்பதா, நாற்பதா, ஐம்பதா, அறுபதா, எழுபதா? இத்தனை ஆண்டு காலமாக தெய்வம் காத்து கொண்டிருக்கின்றார். ஏன் இது புதிதாக செய்து கொண்டிருக்கிறார்? என்றைக்காவது நீ என்னை ஏற்றுக்கொள்வாயா? என்றைக்காவது நீ என்னை புரிந்து கொள்வாயா? என்றைக்காவது நீ என்னை அனு அனுசரித்துக் கொள்வாயா? என்றைக்காவது உன்னுடைய வாழ்க்கையில் எனக்கு முக்கியத்துவம் தருவாயா என்று எதிர்பார்த்து கொண்டு தெய்வம் இருக்கின்றார். உதாரணம் இன்னும் சொல்ல போனால், எவ்வாறு ஒரு காதலன் தன் காதலியை சொந்தமாக்குவதற்காக, அந்த மகன் அந்த மகளை அடைவதற்காக அவன் ஒவ்வொரு நாளும் புதிய காரியங்களை செய்து கொண்டிருப்பான். ஒரு படைப்பு திறனோடு ஒவ்வொரு காரியமும் செய்து கொண்டிருப்பான். அதே மாதிரிதான் தெய்வம் உன்னிலும் என்னிலும் புதிய காரியங்கள் செய்து கொண்டே வருகின்றார். நீயும் நானும் அவரை சொந்தமாக்க வேண்டும் என்பதற்காக. அப்ப அந்த புதிய காரியங்கள் நாம் சொந்தமாக்கிற பொழுது, தெய்வத்தை சொந்தமாக்கிற பொழுது தெய்வம் செய்த ஓரோ நன்மைகளை நினைத்து கொண்டு நாம் நன்றி சொல்லிக் கொண்டிருப்போம். அப்போ ஆண்டவரே, ஒரு புதிய காரியம் என் வாழ்க்கையில் நீ செய்திருக்கின்றீரே, நன்றி தெய்வம் சொல்லிக்கொண்டு நன்றி சொல்லி போய்கொண்டே இருப்போம். இதை நாம் பார்க்கின்றோம். அப்போ எப்படி நம்முடைய வாழ்க்கையில் நன்றி சொல்ல முடியும்? ஒவ்வொரு நாளும் காலை எழுந்த உடனே, ஆண்டவரே, ஒரு புதிய நாளை நீ தந்திருக்கின்றேன், நன்றி ஆண்டவரே. இன்று நான் செய்ய போகின்ற மகத்தான காரியம், இன்று நான் செய்ய போகின்ற பல காரியங்கள், அந்த காரியத்துக்களை நீ வெற்றி தரவிருக்கின்றாயே, நன்றி ஆண்டவரே. இதோ இளைஞர்கள் சொல்வார்கள், நான் இன்று இன்டர்வியூக்கு போகின்றேன், அந்த இன்டர்வியூ நல்லபடியாக நடப்பதற்கு நீ எனக்கு வெற்றி தருகின்றாயே, நன்றி ஆண்டவரே. இதோ நான் இன்று பிஸ்னஸ் தொழில் செய்ய போகின்றேன், அந்த தொழிலில் பல தடை இருந்தன, ஆனால் ஒரு நபரை நான் சந்திக்க போகின்றேன், அந்த தடை நீ எடுத்து மாற்றப் போகின்றாயே, நன்றி ஆண்டவரே. என் நான் நோயோடு இருக்கின்றேன், நான் ஆஸ்பத்திரி போகின்றேன், எனக்கு அதன் அந்த மருத்துவர் வழி எனக்கு குணத்தை தரவிருக்கின்றாயே, நன்றி ஆண்டவரே. பல சோர்வோடு இருக்கிற எனக்கு நான் ஆலயத்துக்கு செல்கின்றேன், உன்னை தேடி நான் வரப்போகின்றேன், திருப்பலி நான் காணப்போகின்றேன், அந்த திருப்பலி வழியாக இது நீ எனக்கு விடுதலை தருகின்றே, சௌக்கியம் தருகின்றாயே, நன்றி ஆண்டவரே. அப்போ ஒவ்வொரு காரியங்களும் அன்றாட வாழ்க்கையில், அன்றாட நிகழ்வுகளில் தெய்வம் நம்மோடு பேசுவதும் தெய்வம் நம்மோடு உரையாடுவதும் இதெல்லாம் பெரிய புதிய காரியங்கள் தெய்வம் செய்கிற சமயத்தில் இறைவனுக்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். அப்போ ஒவ்வொரு நாளும் புதிய பாடல் இந்த இயற்கையோடு இணைந்து கொண்டு, உலக படைப்போடு இணைந்து கொண்டு தெய்வமே நன்றி தெய்வம் சொல்லும் போது விடுதலையும் சௌக்கியங்களும் நமக்கு அங்கே கிடைக்கும். ரெண்டாவது நாம் பார்க்கின்ற மூன்றாவது வாக்கியத்தில், பிற இனத்தாருக்கு அவரது மாட்சியை எடுத்துரைங்கள். பிற இனத்தார் என்று சொல்லும்போது யார் அவர்கள்? நம்பிக்கை இல்லாதவர்கள். அது கத்தோலிக்கராக இருக்கலாம், கத்தோலிக்கர் அல்லாதவனாக இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம். நம்பிக்கை இல்லாதவர்கள் யார் வேணா இருக்கலாம், குருவாக இருக்கலாம், குரு அல்லாதவரும் எப்படி வேணா இருக்கலாம். அப்படி இருக்கிற சமயத்தில் அந்த பிற இனத்தவருக்கு நீ என்ன செய்ய வேண்டும்? இறைவனுடைய மாட்சியை எடுத்துரைக்க வேண்டும். எப்படி? இறைவன் நம்முடைய வாழ்க்கையில் செய்த நன்மைகளை அது எடுத்து செல்லும் போது தெய்வம் அங்கு மகிமைப்படுகின்றார். அப்போ பார், என்னுடைய வாழ்க்கையில் தெய்வம் செய்த நன்மைகள் எவ்வளவு இருக்கின்ற பாருன்னு சொல்லிக்கூட தெய்வத்தை நாம் மகிமைப்படுத்தி நாம் போக முடியும். அதே மாதிரிதான் அனைத்து மக்களினங்களுக்கும் அவர் தம் வியத்தகு செயல்களை அறிவியுங்கள். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? எல்லா மக்கள் இனத்திற்கும், எல்லா மக்களுக்கும் நீயும் நானும் நன்மைகள் எடுத்து சொல்ல வேண்டும். தெய்வம் நம்முடைய வாழ்க்கை செய்த நன்மைகள் அதெல்லாம் எடுத்து சொல்கின்ற பொழுது அங்கு நமக்கு விடுதலையும் சௌக்கியம் நமக்கு கிடைக்கும். ஒன்று, இறைவனை மகிமைப்படுத்த வேண்டும். ரெண்டாவது, சாட்சியாக நாம் மற்றவர்களுக்கு எடுத்து உரைக்க வேண்டும். இதுதான் தெய்வம் விரும்புவது. அப்போ திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து கொண்டு, தாவீதோடு இணைந்து கொண்டு, படைப்பு அனைத்து மக்களோடு இணைந்து கொண்டு நீ நானும் தெய்வத்தை வாழ்த்துகிற சமயத்தில் அந்த நாள் மிகவும் அபிஷேகம் நிறைந்த ஒரு நாளாக மாறும். கண்களை மூடிக்கொள்ளுங்கள். இறை சந்நிதியில் மன்றாடுவோம். நல்லவனாய் தெய்வமே, நீர் எங்களுக்கு ஒரு புதிய நாளை நீர் எங்களுக்கு தந்திருக்கின்றீர். இந்த புதிய பாடல் நான் பாடுகிற சமயத்தில் என்னுடைய வாழ்க்கையில் சில எத்தனையோ நன்மைகள், இதை இந்த நாளில் நீ செய்ய போகிற அனை அகத்து காரியத்துக்கான நன்றியோடு நான் ஸ்துதிக்கின்றேன், ஆராதிக்கின்றேன், நன்றி செலுத்துகின்றேன். நல்லவனாய தெய்வமே, இதோ இந்த நாளில் திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து கொண்டு என் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிற சமயத்தில் நீ ஏற்றுக்கொள்ளும். ஒவ்வொரு நாளும் என்னை வழிநடத்தி கொண்டிருக்கிறவர் நீ. நான் என்றும் உன்னை மட்டுமே மையப்படுத்தி வாழவும், உன்னைக்கு மட்டுமே வாழ்க்கை அர்ப்பணித்து வாழவும் நீரே எனக்கு துணை புரியும். அம்மா மாதாவே, தெய்வ மாதாவே, எங்கள் மாதாவே, என் அன்னையே, விசேஷமாக எங்களுக்காக பரிந்து பேசும். ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன்.